ஆடெல்லாம் போகுது, இருங்க உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். திரு ஹோய் ஹை, இங்கே போ, வெளில போ, வெளில ஓடு, போங்க, எல்லாம் வெளில போங்க, ஓடு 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 ஓடு, இந்த இந்த போங்க, எல்லாரும் போங்க, ஓடுங்க. வே வயலுக்குள்ள எங்க வரீங்க, போங்க, ஓடுங்க. கல்லே கிடைக்க மாட்டேங்குது கொஞ்ச நேரத்தில், உள்ளே வந்துடும், நாத்துலலாம் போய் சமட்டி போட்டுரும். போங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆடெல்லாம் விரட்டுறேன் அப்படின்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரும் இந்த தோட்டத்தில் உள்ள ஓனருங்க யாரும் வந்துட்டாங்கன்னா அப்புறம் எங்களை தான் வந்து சத்தம் போடுவாங்க, திட்டுவாங்க. இதை பார்க்காம நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால தான் ஆடெல்லாம் நான் விரட்டி விட்றேன். No makeup, okay okay. அதான் மேக்கப்லாம் வந்து நான் போட்டதே கிடையாது. சின்ன வயசுலேருந்தே அம்மாலாம் மேக்கப் வாங்கி கொடுத்ததில்ல. இப்போ என் பொண்ணுக்கான, என் பொண்ணு ஸ்கூலில் டான்ஸ் ஆடினா அப்போ அதுக்கு நான் மேக்கப் கேட்டேன், என் பொண்ணுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்ததும் கிடையாது, நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணதும் கிடையாது. வந்து அதிகபட்சம் மஞ்சள் மட்டும், கஸ்தூரி மஞ்சள் மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் சின்ன பிள்ளையிலேருந்து. அதுதான் அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க. அது போக வந்து எப்போதுமே ஒரே சோப்பு மெயின்டைன் பண்ணுவோன்னா அதுவும் கிடையாது. அதிகபட்சம் ஒரு வருஷம் ஒரு சோப்பை கண்டினியூ பண்ணுவோம். அப்புறம் எங்கேயாவது நம்ம வெளியில் கடைங்களுக்கு போவோம்ல, சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி போகிற இடத்துல பார்த்திங்கன்னா ஆஃபரில் போட்டிருப்பாங்களா, மூணு சோப்பு நாலு சோப்பு. அப்புறம் வந்து நான் வந்து டென்த்து தான்ப்பா, டென்த்து கூட ஃபுல்லாக போகலை. அதனால தான் எங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியலை. அவங்க நிறைய பேத்துக்கு என்னால் பதிலும் சொல்ல முடியல. அதனால் சில பேர் கோச்சிட்டு கூட போயிடுவாங்க. இங்கிலீஷ் வந்து சின்ன சின்ன வேர்டு தான் எனக்கு படிக்க தெரியும், பெரிய பெரிய வேர்டு வந்து எனக்கு படிக்க தெரியாது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து டென்த்து கூட நான் ஃபுல்லாக போகலை. டென்த்தில் ரெண்டு இதில் வந்து ரெண்டு பாடத்தில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லிவிட்டு அப்படியே நான் படிப்பை விட்டுட்டேன். அதுதான் வந்து அந்த சோப்பு வந்து ஆஃபரில் கிடைக்கும்ல, அதை கூட வந்து வாங்கிட்டு வந்து அப்புறம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் சின்ன வயசில் இருந்தே ஒரு சோப்புனா அதை கண்டினியூ பண்ணுறதில்ல. அதேமாதிரி பவுட்ரும் அந்த மாதிரி தான். பவுட்ரு வந்து எனக்கு ப பிடிச்ச பவுட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகுல் சாண்டல் வந்து தான் எனக்கு பிடிக்கும். சின்ன பிள்ளையில அம்மா வந்து அது கண்டினியூஸாக வாங்கி கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் அதான் யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கேயாவது அதேமாரி கடைங்களுக்கு போகையில் வெயில் டயத்தில் பார்த்திங்கன்னா வேக்கூர் பவுட்ரு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃபரில் ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ போட்டிருப்பாங்கல்ல, அதில் என் வீட்டுக்காரங்க வாங்குங்க அப்படின்பாங்க. சரின்னு வாங்கி நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். தலைக்கு மட்டும் ஷாம்பு மட்டும் ஒரே ஷாம்பு அவ்வளோதான். மற்றபடி சோப்பு பவுட்ரு இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக ஒரே தான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. எப்போ ஆஃபர் கிடைக்குதோ அப்போ கம்மி ரேட்டுக்கு கிடைக்கிறதெல்லாம் வாங்கி தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அப்பயும் என் ஸ்கின்னுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இவ்வளோ நாள் வந்ததே கிடையாது. ஏதோ ஓடிட்டுருக்கு.
பவுட்ரு மட்டும்தான். பவுட்ரு, அதை போட்டு ஒரு குங்குமம், இது மட்டும் தான் யூஸ் பண்ணுறது. எனக்கு மேக்கப் பொருளுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். நான் கண்டிப்பாக வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோஸ் எடுத்து போடணும்னு நினச்சிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால் சின்ன வீடியோவாக எடுத்து போடணும். டைம் கிடைக்கும்போது வீடியோ எடுத்து. இங்கே பாருங்க எங்கே நிற்கிது பாருங்க எல்லா ஆடும். தமிழ்நாட்டிலே பிறந்துட்டு தமிழ் தெரியலைன்னா சொல்கிறது தான் தப்பு. ஆமாம் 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 ஆமாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே அப்படி புரிஞ்சுக்க மாட்டாங்க. சில பேர்லாம் வந்து உனக்கு இங்கிலீஷ் தெரியலையே வெக்கமா இல்லையா அப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க என்னை லைவில். அதனாலேயே வந்து சொல்ல யோசித்து யோசித்து சொல்லுவேன். Hi super. அதனால் வந்து உனக்கு இங்கிலீஷ் தெரியலையே வெக்கமா இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் வந்து லைவில் வந்து கேட்டிருப்பாங்க கேட்டிருப்பாங்க. லைவில் வந்து எனக்கு இங்கிலீஷ் அந்தளவுக்கு படிக்க தெரியாது. சின்ன சின்ன வேர்டு வந்து படித்து சொல்லிடுவேன். பெருசாக படிக்கிறதுக்குள்ளேயும் வந்து நேரம் ஆயிருமா. அப்புறம் வந்து உனக்குலாம் இங்கிலீஷ் தெரியலையே வெக்கமா இல்லையா அப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க. அதனாலேயே நான் சொ சொல்கிறதே வந்து யோசித்து யோசித்து தான் சொல்லுவேன். அது எதுக்கு இந்த மா இனிய காலை வணக்கம். வணக்கம்ண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?